இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தஞ்சு ஏப்ரல் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்தசி, பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் உயர்வு, கடகம் சுபம், சிம்மம் ஆதரவு, கன்னி புகழ், துலாம் லாபம், விருச்சிகம் அன்பு, தனுசு அமைதி, மகரம் நன்மை, கும்பம் ஆசை, மீனம் கீர்த்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திக்கலாம்.